சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. கடந்த வருஷமும் இந்த விழா நடந்தது. ஆனா விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் நடிகர் விஜய் அவர்கள் இந்த விழாவை நடத்தினாரு. ஆனா இந்த வருஷம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான நடிகர் விஜய் இந்த விழாவை வந்து நடத்திட்டு இருக்கிறாரு. சோ இந்த விழாவை முன்னாடியே வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பொதுவா போன வருஷமே இந்த விழா வந்து பத்தாம் வகுப்புலையும் பன்னிரெண்டாம் வகுப்புலையும் முதல் மூன்று இடங்களை பிடிச்ச மாணவர்கள், அதுவும் தொகுதி வாரியா தமிழ்நாட்டுல இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒரு ஒரு தொகுதியிலையும் பத்தாம் வகுப்புலையும் சரி பன்னிரெண்டாம் வகுப்புலையும் சரி முதல் மூணு இடங்களை பிடிக்கிற மாணவர்களை தேர்வு செஞ்சு அந்த மாணவர்களுக்கு சால்வை அணிவிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு ஊக்கத்தொகையும் சான்றிதழும் வழங்கி நடிகர் விஜய் அவர்கள் வந்து கௌரவம் பண்ணிட்டு இருந்தாரு. சோ அதை தொடர்ந்து ரெண்டாவது வருஷமா இந்த முறையும் இந்த விழா வந்து நடத்துறாங்க. போன முறை இந்த விழா நடக்கும்போது இது ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. அப்போ என்ன எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் தன்னோட அரசியல் வருகை பத்தி ஏதாவது ஹிண்ட் கொடுப்பாரா, இல்ல ஓப்பனாவே தன் தான் அரசியலுக்கு வர போறாரு அப்படிங்கிறத பதிவு பண்ணுவாரான்னு எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த விழாவுல அப்படி என்ன மாதிரியான ஒரு அறிவிப்பும் வெளிவரல. ஆனா இந்த விழாவும் இன்னும் அதிகமா எதிர்பார்க்கறாங்க. ஏன் அப்படின்னா கடந்த பிப்ரவரி மாதம் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை வந்து தொடங்கிட்டாரு. அதை பத்தின அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியாயிருச்சு. சோ ஒரு முழு அரசியல்வாதியா நடிகர் விஜய் அவர்கள் முதல் முறையா இந்த மேடையில தான் வந்து பேச போறாரு. அப்படி விஜய் அவர்கள் பேசின சில விஷயங்கள், அந்த மாணவர்களோட நடந்துட்டது எல்லாமே ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த விழாவுக்கு இப்போ இரண்டு ஃபேஸா நடத்துறாங்க. நம்ம போன வருஷம் நடந்த விழால வந்து ஒரே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை சேர்ந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரே நாள்ல இந்த விருது வழங்கும் விழா நடந்தது. அது நடக்கும்போது நிறைய மாணவர்கள் இருந்ததுனாலையும் விஜய் அவர்களும் வந்து மாணவர்கள் ஸ்டேஜ் ஏறி வந்து அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்றதா இருக்கட்டும், அவங்களோட பெற்றோர்களோட இன்ட்ராக்ட் பண்றது, அவங்க கூட போட்டோ எடுத்துக்கிறது, அந்த மாணவர்கள் கொண்டு வர பரிசை வாங்கிக்கிறது, இந்த மாதிரி அவங்க கூட ரொம்ப இன்ட்ராக்டிவா இருந்ததுனால ரொம்ப நேரம் அந்த விழா நடந்தது. நைட்டு பதினோரு மணியும் தாண்டி அந்த விழா நடந்துட்டு இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. சோ அப்படி இருக்க சூழ்நிலையில அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வருஷம் இந்த விழாவை ரெண்டு ஃபேஸா நடத்துறாங்க. இன்னைக்கு அதாவது ஜூன் எட்டாம் தேதி ஒரு ஃபேஸ் நடக்கிருக்கு. இதுல இருபத்தி ஒரு மாவட்டங்களை சேர்ந்த அங்க இருக்கிற சட்டமன்ற தொகுதிகள்ல இருக்கிற டென்த் பிளஸ் டூல முதல் மூன்று இடங்களை பிடிச்ச மாணவர்களை தேர்வு செஞ்சு அந்த மாணவர்களுக்கு விருது வழங்குறாங்க. குறிப்பா கோயம்புத்தூர், நீலகிரி, கன்னியாகுமரி, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், அப்புறம் திருநெல்வேலி, தென்காசி, நாகர்கோயில் உள்ளிட்ட ஒரு இருபத்தி ஒரு மாவட்டங்களை தேர்வு செஞ்சு அந்த மாணவர்களுக்கு தான் இன்னைக்கு இந்த விருது வழங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வர ஜூலை மூணாம் தேதி மீதம் இருக்கிற பதினேழு மாவட்டங்கள்ல இருக்கிற மாணவர்களுக்கு அந்த விருது வழங்கும் விழா நடக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. சோ இன்னைக்கு இந்த விழா காலையில தொடங்கும் போது சாலை போக்குவரத்தை தவிர்க்கணும், போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விஜய் அவர்கள் ரொம்ப முன்கூட்டியே அந்த விழா நடக்கிற இடத்துக்கு வந்துட்டாரு. chennai திருவான்மியூர்ல இருக்கிற ராகவேந்திரா கன்வென்ஷன் ஹால்ல தான் இந்த விழா நடக்குது. சோ விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா மாணவர்கள் ஒரு ஒருத்தரா வர ஆரம்பிச்சாங்க. இந்த மாணவர்கள் வருகை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகத்தினர் ரொம்ப ப்ரீ பிளான்டா இது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மா கடந்த மே மாதம் டென்த்துக்கும் பிளஸ் டூக்கும் ரிசல்ட் பப்ளிஷ் ஆனதுல இருந்தே இதுக்கான வேலைகளை வந்து தொடங்கிட்டாங்க. குறிப்பா மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பாஸ் வழங்கினாங்க. அவங்க இந்த மாணவர்களோட புகைப்படம் இடம்பெற்ற ஒரு பாஸ் கொடுக்கப்பட்டது. மாணவர்களோட கூட வர்றதுக்கு அவங்களோட பெற்றோர்கள், அப்புறம் அவங்க கூட பிறந்தவங்க, இவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ மாணவர்கள் எல்லாமே ஒரு ஒருத்தரா வரவும் அதை செக் பண்ணி அவங்களெல்லாம் வந்து ஹால்குள்ள அலோவ் பண்ணாங்க. அலோவ் பண்ணதுக்கு அப்புறமா நடிகர் விஜய் அவர்கள் உள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. அதுவும் அவர் தலைவா படத்துல தளபதி தளபதி சாங், அந்த சாங் தான் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்துல ரொம்ப ஒரு பேசு பொருளானது. சோ அந்த சாங்கை பேக்ரவுண்ட்ல போட்டுதான் விஜய் அவர்களோட என்ட்ரியும் இருந்தது. விஜய் அவர்கள் வரவும் அங்க மாணவர்களுக்குள்ள நிறைய இன்ட்ராக்ஷன் பண்ணாங்க. அங்க இருக்கிற நிறைய பெற்றோர்கள் விஜய் அவர்களுக்கு பொட்டு வச்சு விஜய் அவர்களை வரவேற்றாங்க. சோ இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. விஜய் அவர்களும் வந்ததுக்கு அப்புறமா அந்த மாணவருக்கு இடையில வந்து உட்கார்ந்திருந்தாரு. குறிப்பா நாங்குநேரி, அதாவது நெல்லை மாவட்டம் நாங்குநேரி பகுதியில சமீபத்துல சாதிய வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட மாணவர், அந்த மாணவர் பக்கத்துல உட்கார்ந்து அவரோடையும் நடிகர் விஜய் அவர்கள் இன்டராக்ட் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. அந்த மாணவர் தன்னோட பிளஸ் டூ தேர்வுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சாதிய வன்கொடுமையினால பாதிக்கப்பட்டிருந்தாரு. பிளஸ் டூ தேர்வுலையும் அவர் நல்ல நானூத்தி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. சோ அந்த மாணவருக்கு பக்கத்துலயே விஜய் அவர்கள் உட்கார்ந்து அவரோட இன்டராக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மத்த மாணவர்கள் கூடயும் கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறமா தான் விஜய் அவர்கள் ஸ்டேஜுக்கு வராரு. இந்த ஸ்டேஜ்ல விஜய் அவர்கள் வரும்போது முதல் அரசியல் மேடை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ இதுல நிறைய முக்கியமான விஷயங்களும் பேசினாரு. இந்த விழா முக்கியமா மாணவ மாணவிகளுக்கு விருது வழங்குறதுக்கான ஒரு விழா தான் அப்படின்னு நம்ம பார்த்தாலும் கூட ஒரு பதினஞ்சு நிமிடம் விஜய் அவர்கள் வந்து உரையாற்றினாரு. அதுல அவர் முக்கியமா பேசினது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையா பார்த்துட்டு இருக்கிற இந்த போதை பொருள் பழக்கம். சோ போதை பொருள் பழக்கம் தமிழ்நாட்டுல ரொம்ப தலைவிரிச்சிருக்கு அப்படின்னு எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. அதிமுக உள்ளிட்ட பல எதிர்கட்சியினர் தங்களோட சமூக வலைதள பக்கங்கள்ல தங்களோட பெயருக்கு பக்கத்திலேயே சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கிற ஒரு வாசகத்தையும் வச்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சோ அப்படி இருக்க பட்சத்துல விஜய் அவர்களும் இந்த கட்சி தலைவரா எனக்கு இது ரொம்ப கவலை அளிக்குது, தமிழ்நாட்டுல நிறைய போதை பழக்கங்கள் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப கவலைக்குரிய விஷயம் அப்படிங்கிறத பதிவு பண்றாரு. இந்த போதை பொருள் பழக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கிற ஆளும் கட்சியினர் அதை தடுக்க தவறிட்டாங்க. சோ அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் கண் அவரோட கண்டனத்தை தெரிவிச்சாலும் கூட இதை முழுசா ஒரு அரசியல் கட்சிகள், ஆளும் கட்சி தான் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இல்ல. இது ஒரு தனி நபரோட ஒழுக்கம் சார்ந்தது. ஒரு தனிநபரா நீங்க உங்க உங்களுக்கு இந்த மாதிரியான ட்ரக்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கே ஒரு ஒழுக்கம் இருக்கணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த பழக்கத்துக்கு அடிமையாகாம எந்த ஒரு மாணவ மாணவிகளும் வந்து சரியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுலயும் குறிப்பா இந்த மாணவர்கள் எல்லாமே டென்த் பிளஸ் டூ அப்படிங்கும் போது தங்களோட டீனேஜ்ல இருக்காங்க. இதை முடிச்சுட்டு அவங்க காலேஜ்க்கு போறாங்க. சோ இந்த காலகட்டம் தான் ஓரளவுக்கு இந்த போதைப் பொருட்களுக்கெல்லாம் அவங்க எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கான ஒரு காலகட்டமா இருக்கும். இந்த சூழ்நிலையில விஜய் அவர்கள் மாதிரி ஒரு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கிற ஒரு பர்சன் மாணவர்களுக்கு இந்த மாதிரியான கருத்துக்கள் எடுத்து சொல்றது மாணவர்கள் கண்டிப்பா இதை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும்.
இது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கான அந்த ஒரு போதை பிளஷருக்காக நீங்க உங்களோட லைஃபை இழந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. Say no to temporary pleasure, say no to drugs அப்படின்னு ஒரு வாசகத்தையும் சொல்றாரு. அதை சொன்னது மட்டும் இல்லாம அதை ஒரு உறுதிமொழி மாதிரி அங்க கூடி இருக்கிற மாணவர்களையும் பெற்றோர்களையும் எடுக்க வைக்கிறாரு. மூணு முறை இந்த உறுதிமொழியை அவர் சொல்றாரு. அதை தொடர்ந்து அந்த மாணவர்களும் அதை சொல்றாங்க. சோ முதல்லயே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுற விஷயத்த எடுத்து அதை அட்ரஸ் பண்ணி மாணவர்களுக்கு மத்தியில ஒரு விழிப்புணர்வையும் கொண்டு வராரு. அதை தொடர்ந்து அவர் நிறைய விஷயங்களை பேசுறாரு. மாணவர்கள் டுவெல்த் முடிச்சுட்டு அவங்க என்ன மாதிரியான கரியர் சூஸ் பண்ணணும், அவங்களுக்கு என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நிறைய பேசுறாரு. இதுக்கு அவங்க அவங்களோட பெற்றோர் அவங்களோட பெற்றோர்களோட கைடன்ஸை கண்டிப்பா எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த கரியர் கைடன்ஸ்க்குன்னே நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க கூட இன்டராக்ட் பண்ணணும் அப்படின்லாம் சொல்றாரு. குறிப்பா இந்த மாணவ மாணவியருக்கு டாக்டர் தான் இன்ஜினியர் தான் ஆகணும் அப்படின்னு எந்த கட்டாயமும் இல்லை. தமிழ்நாட்டுல நிறைய தலை சிறந்த டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் எல்லாம் இருந்தாலும் கூட நமக்கு நல்ல தலைவர்களுக்கு தான் இங்க பஞ்சமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படி அவர் சொல்லும் போது நான் அரசியல் தலைவர்களை மட்டும் சொல்லல, எல்லா துறையிலுமே நீங்க சிறந்த தலைவர்களா வரணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்றாரு. தலைவர்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கும் போது அரசியலுக்கு தன்னோட அரசியல் புரிதல் பத்தியும் வந்து விஜய் அவர்கள் சில விஷயங்களை ஷேர் பண்ணாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு நல்ல அரசியல் தலைவராலதான் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்றாரு. சோ மாணவர்கள் இப்போல இருந்தே அரசியல் பண்ண முடியும், அந்த அரசியல் அவங்க பண்ணணும் அப்படின்னா நிறைய செய்தித்தாள்களை படிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. செய்தித்தாள்கள்ல எந்தெந்த செய்தி நிறுவனம் எப்படி செய்தி வெளியிடுறாங்க அப்படிங்கறத இப்பவே நீங்க அனலைஸ் பண்ணுங்க. நீங்க உங்களோட தலைவரை தேர்ந்தெடுத்துக்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா அனலைஸ் பண்ணிட்டு தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஒரு செய்தி நிறுவனமும் ஒரு ஒரு செய்தியை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் மாணவர்கள் தங்களோட இந்த பருவத்துல இருந்தே அவங்க அனலைஸ் பண்ணணும். அப்பதான் தமிழ்நாடோட அரசியல் சூழலை அவங்க புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம மாணவர்கள் அரசியலையும் ஒரு கரியரா கண்டிப்பா சூஸ் பண்ணணும், அரசியல் ஒரு நல்ல கரியராவும் இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு சஜஸ்ட் பண்றாரு. அரசியலை நீங்க கரியரா சூ சூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தொடர்ந்து நீங்க செய்தித்தாள்கள் படிக்கணும், சமூகத்துல என்ன நடக்கு அப்படிங்கறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வலியுறுத்துறாரு. அது மட்டும் இல்லாம மாணவர்கள் இப்போ நீங்க உங்களோட படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, அதுக்கப்புறம் நீங்க அரசியலுக்கு வந்து அதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்றாரு. சோ விஜய் அவர்கள் தன்னோட அரசியல் பாதையை என்ன மாதிரி பயணிக்கிறாரு அப்படிங்கறத நம்மள புரிஞ்சுக்க முடியுது. அவர் ஒரு நடிகரா எமர்ஜ் ஆகி வரும்போதே ஸ்டார்டிங்ல அவருக்கு குழந்தைகள் தான் நிறைய ஃபேன்ஸா இருந்ததை நம்ம பார்க்க முடியுது. என்னோட குட்டி குட்டி நண்பர்கள், குட்டி குட்டி ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரஸ் மீட்ஸ் எல்லாம் வந்து அவர் அட்ரஸ் பண்ணி பேசுவாரு. சோ அந்த குழந்தைகளை அவர் முதல்ல நிறைய அட்ராக்ட் பண்ணாரு. அப்புறம் அவங்களோட அவங்க வளர்ந்து வர அந்த ஃபேஸும் நடிகர் அவர் விஜய் அவர்களோட அந்த சினிமா கரியரும் வந்து ஒரே கிராஜுவலா க்ரோத் ஆனுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சோ ஸ்டார்டிங்ல அவரை குழந்தைகளா பார்த்துட்டு இருந்த அந்த நபர்கள் எல்லாமே ஒரு டீனேஜ் வரும்போது விஜய் அவர்களோட சினிமா குரோத்தும் ஒரு ஸ்டாண்டர்டா இருந்தது. அவர் ஒரு மாஸ் ஹீரோவா பார்க்க ஆரம்பிச்சாங்க.
சோ அவரோட திரை பயணத்தை அவர் எப்படி பண்ணாரோ அதே மாதிரிதான் அவரோட அரசியல் பயணத்தையும் தொடங்குறாரு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிற மாணவர்கள் எல்லாமே இன்னும் ஒரு எட்டு ஒன்பது வருஷங்கள்ல அவங்க ஒரு ஓட்டர்ஸா கன்வெர்ட் ஆவாங்க. ஸோ அவங்க கூட இப்பவே இன்ட்ராக்ட் பண்ணிக்கிறது மூலமாவும் அவங்க கூட ஒரு நல்ல ரேப்போ செட் பண்ணிக்கிறதுனால vijay அவர்கள் அவரோட அரசியல் அப்படிங்கிறது இன்னைக்கு அவர் உள்ள போயிட்டு நாளைக்கு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு மத்தியில அவரு தன்னை ஒரு தலைவரா நிரூபிச்சுக்கிறது மூலமா எதிர்காலத்துல அவரோட அரசியல் இன்னுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். குறிப்பா அரசியல்ல நீங்க இப்போ இதுல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு உங்களுக்கு, அதுக்கப்புறம் நீங்க எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க கண்டிப்பா அரசியலுக்கு வரணும் அப்படின்னு தன்னோட அந்த மாணவர்கள் கிட்ட அவர் சொல்றதா, அவர் ஒரு மெசேஜ் கொடுக்கறதா கூட இதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். vijay அவர்களோட முதல் அரசியல் மேடையில அவரு பெருசா எந்த கட்சிகளும் தாக்கியும் பேசல, எந்த ஒரு பிரச்சனையும் வந்து ரொம்ப குறை சொல்லியும் பேசல. இந்த ட்ரக்ஸ் விஷயமா இருக்கட்டும், இதுல கூட அரசியல் கட்சிகள் தவறு செஞ்சிருந்தாலும் கூட ஒரு மாணவர் தன்னோட தனிநபர் ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒரு நபர் அவங்க எந்த அளவுக்கு கட்டுப்பாடோட இருக்காங்களோ அந்த அளவுக்கு இந்த விஷயத்துல இருந்து நீங்க இந்த ட்ரக்ஸ் மாதிரியான விஷயங்களுக்குள்ள போகாம உங்களை நீங்க தற்காத்துக்க முடியும் அப்படிங்கறதான் பேசுறாரு. சோ டைரக்டா எந்த கட்சியையும் அவர் அட்டாக் பண்ணியும் பேசல, யாரையும் எதிர்த்தும் எதுவுமே இன்னும் பேச ஆரம்பிக்கல. ஆனாலும் கூட தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த சோசியல் இஷ்யூவை அவர் என்ன ரெக்கக்னைஸ் பண்ணி அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னும் குறிப்பா நம்ம பார்க்கணும் அப்படின்னா vijay அவர்கள் முன்னாடி போன தடவை நடந்த இந்த கல்வி விருது வழங்கும் விழால கூட வெள்ளை சட்டை அணிஞ்சுதான் வந்திருந்தாரு. இந்த முறையும் வெள்ளை சட்டை அணிஞ்சுதான் வந்திருக்காரு. சோ இந்த வெள்ளை சட்டை அப்படிங்கிறது பொதுவாவே ஒரு அரசியல் அடையாளமா பார்க்கப்படுது. சோ இந்த மாதிரி தன்னோட சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இந்த அவரோட அரசியல் பிரசன்ஸை வந்து அவர் காமிச்சுக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி அவரு தன்னோட நிலைப்பாடை இன்னும் வெளிப்படையா அவர் இன்னும் தெரிவிக்கல. tamilaga vetri kazhagaத்தோட கொள்கை என்னென்ன, அவங்க கோட்பாடுகள் என்ன, என்ன மாதிரியான ஒரு அரசியல் அவங்க முன்னெடுக்க போறாங்க, அவங்களோட கொள்கைகள் எல்லாம் இன்னுமே வந்து வெளிப்படையா எதுவுமே சொல்லல. அவர் பொதுவா லஞ்ச ஊழலுக்கு வந்து அகேன்ஸ்டா இருக்கணும், ஜாதி மத பேதம் இல்லாத ஒரு ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பொதுவான விஷயங்களை சொன்னாலும் கூட கட்சியோட கொள்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத இன்னும் விரிவா பேச ஆரம்பிக்கல. அப்படி இருக்கும்போது அவரு திராவிட கட்சிகளுக்கு மாற்றா இருப்பாரா, இல்லைன்னா தேமுதிக மாதிரியான ஒரு திராவிட கட்சியாதான் அவர் வந்து அவர் கட்சியோட பேர்ல திராவிடம் இல்லாட்டியும் கூட அவரோட கொள்கைகள் எல்லாம் பெரிய அளவுல திராவிடம் சார்ந்து இருக்க போறதா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்கணும். பொதுவாவே vijay அவர்களோட அரசியல் பிரசன்ஸ் பத்தி நம்ம பேசும்போது ஒரு மாபெரும் அரசியல் மாநாடு அவர் நடத்த இருக்கிறாரு. அதுலதான் கட்சியை பத்தின ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே வந்து அவர் வெளியிட போறாரு, கட்சி நிர்வாகிகளை பத்தி வெளியிட போறாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ அப்படி இருக்கும்போது அது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் மேடையா இருக்கும். இந்த மேடை அப்படிங்கிறது மாணவர்களுக்கான ஒரு ஊக்கத்தொகை வழங்குற ஒரு விழா, நல்ல கல்வியில சிறந்து விளங்குன மாணவர்களை கௌரவிக்கிறதுக்கான ஒரு விழா. சோ அதனாலேயே அவர் இதுல அரசியல் வந்து அதிகமா பேசல நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல இன்னும் vijay அவர்கள் ஒரு அந்த ஒரு ஒரு போல்ட்னஸோட இல்ல ஒரு தலைமை பண்போட அரசியல் பேச ஆரம்பிக்கல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. அவரு திராவிட கட்சிகளுக்கு மாற்றா வரப்போறாரா? ஏன்னா தேமுதிக நம்ம பார்த்தோம், அவங்க கட்சி ஆரம்பிச்சு சில ஆண்டுகள்லயே ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் வாக்குகள் வாங்கினாங்க. ஆனா அதுக்கப்புறம் தேமுதிக அளவுக்கு திமுக அதிமுகவை தாண்டி தேமுதிக அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்றதுக்கு எந்த ஒரு கட்சியுமே வரல. நாம் தமிழர் கட்சி seeman அவர்களும் குறிப்பா இளைஞர்கள் மத்தியில தான் அவருக்கு ஆதரவு ஜாஸ்தியா இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல seeman அவர்களுமே தேமுதிக அடைஞ்ச அளவுக்கு ஒரு வெற்றியவோ இல்ல அந்த அளவுக்கு ஒரு சீட் ஷேரிங்கோ வந்து வாங்கல அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். ஏன்னா தேமுதிக எதிர்கட்சி அந்தஸ்து வரைக்கும் அவங்க வாங்கினாங்க. அப்படி இருக்கும்போது அந்த தமிழகத்துல மூன்றாம் இடம் அப்படிங்கிற ஒரு கட்சிக்கான ஒரு ஸ்பேஸ் அப்படிங்கிறது இன்னுமே வேக்கண்டா தான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ தேமுதிக அவங்க குறுகிய காலகட்டத்துல அடைஞ்ச ஒரு வெற்றியை vijay அவர்களும் வாங்குவாரா, இல்ல அதை விட ஒரு பெஸ்டான பொசிஷன்ல vijay அவர்கள் போய் இருப்பாரா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. இன்னொரு அரசியல் களம் அப்படின்னு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தொடர்ந்து vijay அவர்களுக்கு வந்து ஆதரவா தான் பேசிட்டு இருக்காரு. vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தா நல்லா இருக்கும், கண்டிப்பா வரணும், எங்க ரெண்டு பேரோட கொள்கைகள் ஒத்து போனுச்சு அப்படின்னா நாங்க கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. என்னோட அன்பு தளபதி vijay அப்படின்னு சொல்லிட்டு அவரை மென்ஷன் பண்ணி பேசுறாரு. சோ seeman அவர்களை பொறுத்த மட்டும் vijay அவர்களை ரொம்ப வரவேற்கும் வகையா தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. ஆனா vijay அவர்கள் என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுக்க போறாரு அப்படிங்கிறத பத்தி எந்த ஒரு ஹிண்ட்ஸுமே நமக்கு தெரியல. ஏன்னா அவரு ரொம்ப பார்த்து பார்த்து எல்லா விஷயங்களும் பேசுறாரு, நம்மளால யூகிக்க முடியாத அளவுக்கு தான் அவரோட செயல்பாடுகள் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. நடிகர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினதுல இருந்து இப்ப வரைக்கும் அந்த அரசியல் மேடை, அரசியல் பேச்சு அப்படிங்கிறது பெரிய அளவுல இன்னும் பண்ணல. அவர் அந்த மாதிரியான பேச்சுக்கள் ஸ்டார்ட் பண்ணும் போதுதான் அவரோட அரசியல் நிலைப்பாடு பத்தியும் இன்னும் நல்லா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சோ இப்போ பெரிய அளவுல இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு யாரு ஒரு காம்போன ஆப்போனண்டா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி தான் இருக்கும். இது ஏன் என்ன அடிப்படையில அப்படின்னு சொல்றோம்னா, vijay அவர்களோட பெரிய ஃபேன் பேஸ் அப்படிங்கிறது மேக்சிமம் இளைஞர்கள் தான். அதே மாதிரிதான் seeman அவர்களோட ஆதரவாளர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்களும் இளைஞர்கள் தான். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு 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 செட் ஆஃப் இளைஞர்கள் என்ன மாதிரியான ஒரு முடிவு எடுக்க போறாங்க? அவங்க குறிப்பா திராவிட கட்சிகளுக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கிறவங்க, எங்களுக்கு திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம், அறுபது வருஷமா மாறி மாறி இந்த கட்சிகள் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற ஒரு நபர்களுக்கு யார் ஒரு நல்ல ஆப்ஷனா இருப்பா? நாம் தமிழர் கட்சி அவர்கள் இருப்பாங்களா, இல்ல vijay அவர்கள் இருப்பாரா, இல்ல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டணி அமைச்சா அது இன்னும் ஒரு மேசிவான ஒரு விக்டரியை கொடுக்குமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த கல்வி வழங்கும் விழால சாரி இந்த கல்வி விருது வழங்கும் விழால நடிகர் vijay அவர்கள் பேசின ஒரு சில விஷயங்கள், மாணவர்கள் நீங்க கட்டாயம் அரசியலுக்கு வரணும், அரசியல் புரிதலோட இருக்கணும், உங்களை சுத்தி நடக்கிற விஷயத்த நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், அது இல்ல அப்படி இல்லாம போதை பழக்கத்துக்கு எதிராக அவர் பேசினதா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல போதை பழக்கம் அதிகமா இருக்கிறது எனக்கு வேதனை அளிக்குது, அதுவும் ஒரு அரசியல் கட்சி தலைவரா எனக்கு எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு அப்படின்னு அவர் பேசின இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு அரசியல் தலைவரா அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு, அரசியல் களத்துக்கு vijay அவர்கள் தயாராயிட்டாரு அப்படிங்கறதான் காட்டுது.